கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை விரதம், அதாவது சோமவார விரதத்தை பத்தி பார்க்கலாம். சோமவார விரதம் உருவான வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புராண கதைகள் இருக்கு. அதுல ரொம்பவுமே முக்கியமானது மாங்கல்ய பலம் அருளும் சோமவார விரதம் அப்படின்ற ஒரு புராண கதையை பத்தி நான் பார்க்கலாம். சித்திரவர்மன் அப்படின்ற மன்னர் தன்னோட மகள் சீமந்தினி மீது ரொம்ப பாசமா இருந்தாரு. அவளுக்கு கல்யாண வயது வரும்போது மன்னர் ஜோதிடரை அழைச்சு அவளோட ஜாதகத்தை காட்டுறாங்க. அப்ப ஜாதகத்துல பார்த்துட்டு ஜோதிடர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பெண்ணானவள் திருமணமான கொஞ்ச நாள்லயே தன்னோட கணவனை இழந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த விஷயத்தை சீமந்தினி தன்னோட தோழிகள் மூலமா தெரிஞ்சுக்கிறா. சீமந்தினி யாத்பல்கி முனிவரோட மனைவியான மைத்ரேயியை வந்து சந்திக்கிறா. அவங்க இந்த விரதத்தை பத்தி சொல்றாங்க. சொன்ன சோமவார விரதத்தை முழுமையா இருக்கிறா சீமந்தினி. அப்ப அவளுக்கு ஒரு நல்ல கணவன் அமையிறாங்க. ஆனா குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த கணவரானவர் ஆற்றில் அடித்து செல்லப்படுகிறார். மனம் தளராத சீமந்தினி சிவபெருமானையும் பார்வதியும் நினைச்சு இந்த சோமவார விரதத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கா. ஒரு நாள் திடீர்னு அவளோட கணவர் திரும்ப வந்திருக்காரு. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த கணவர் சொல்லியிருக்காரு, நாகர்கள் தன்னை அழைத்து சென்று உபசரணை செய்ததாகவும் நீ செய்த சோமவார விரதத்தை தெரிந்து தன்னை திரும்ப அனுப்பியதாகவும் சொன்னாராம். அதனாலதான் சோமவார விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடும் போது மாங்கல்ய பலம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது.